முத முதல்ல அந்த சக்கரம் எப்படி வந்ததுன்னு சொன்னா, ஜலந்தரன் என்கின்ற ஒரு அரக்கன் இருந்தால் அந்த அசுரனை அழிப்பதற்காக அந்த அசுரன் வந்து சிவபெருமான்டே சண்டைக்கு போனானா. இப்ப அவர் ஒரு முதியோர் வேடம் அணிந்து கொண்டு வந்தார். அந்த முதியோர் வேடம் அணிந்து தரையிலே ஒரு ஆஹ் ஒரு மண் மண் சக்கரத்தை வரைந்து, இதை முதல்ல நீ தலையில தூக்க, அதுக்கப்புறம் நான் சிவனை காமிக்கிறேன் அப்படின்னு சொன்னாராம். அவன் அதை அந்த இது என்ன பிரமாதம் சொல்லிட்டு அந்த மண்ணோட அப்படியே பேர்த்து அந்த சக்கரத்தை தூக்கி தன்னுடைய தலைமையில வச்சுட்டாராம். அது அப்படியே வேகமாக சுழன்று அந்த ஜலந்தரன் என்கின்ற அசுரனை இது இரண்டாக கிழித்து விட்டதுங்கிற மாதிரிலாம் புராண கதைகளை சொல்லி இருப்பார்கள். புராண கதைகள் பல சொன்னாலும் இதை நாம் எப்படி புரிந்து கொள்ளலாம்னு சொன்னா, நம்முடைய பாதுகாப்பு கருதியே காக்கும் தெய்வமாகிய அந்த திருமாலினுடைய கரங்களிலே இந்த சங்கும் சக்கரமும் இடம் பிடித்திருக்கிறது. அதனாலதான் எப்படி சொல்லுவா, வனமாலி கதீச்சார்ங்கி சங்கி சக்ரி சனந்தகி ஸ்ரீமான் நாராயணோர் விஷ்ணுர் வாசுதேவோ அபிரக்ஷதோ அப்படின்னு சொல்லிதானே நம்ம பெருமாளை நமஸ்காரம் பண்ணுவோம். இந்த ஸ்லோகத்தை சொல்லி பெருமாளை வணங்கும் பொழுதே நாம் நிச்சயமாக பாதுகாப்பாக உணர்வோம்.